திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் சிறந்த ஆண்டாக இருக்கும் என்பதில் நான் மிகவும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதில் நம்பிக்கையோடு இருக்கிறேன். அதே போல அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன், அனைவருக்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய வேண்டும் என்பதில். இப்ப பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு வந்து தமிழ் புத்தாண்டு பலன் நான் கூற வந்துள்ளேன். விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசியின் குணங்கள் பற்றி பார்க்கலாம். விருச்சிக ராசியின் குணங்கள் பற்றி பார்க்கும்போது இது வந்து ஒரு ஸ்திர ராசி, நீர் ராசி, பெண் ராசி என்பது விருச்சிக ராசியின் இருப்பிடமாகும். இருப்பிடம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி இருக்கிற இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நிலம், நீர், குட்டை இந்த மாதிரி வந்து அமைய பெற்றிருப்பார்கள். ஒரு வயல்வெளி அப்படின்ட்டு அவங்களோட சொந்த ஊர், சொந்த வீடு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அமைய பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சனி பகவான் இது சந்திரன் வந்து நீசமாக இருக்கிறார். சந்திரன் நீசமாக இருக்கும்போது தாயின் பாசம் மிகவும் அதிக அதிகமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும். ஆனா வந்து ஒரு மனக்குழப்பம் என்பது இருந்து கொண்டே இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு குண குணநலன்கள் பார்க்கும்போது இந்த ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா அதிபதியாக வர்றார். செவ்வாய் அதிபதியாக, பூமிக்காரகன் அதிபதியாக வரும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஏதாவது இவங்க பேர்ல ஒரு சில சிறிய அளவிலாத சொத்து, நிலம் என்பது இருக்கும் இவர்களுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் அதிபதியாக வரும்போது நல்லா ஒரு சுறுசுறுப்பா இருக்கிறது, நல்லா ஒரு விளையாட்டு துறையில் சிறந்து சிறந்து விளங்குவது, இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இவங்களோட குணநலன்கள் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பிடிவாதம், ஒரு கோபமாக பேசுவது, படபடப்பாக பேசுவது, அந்த மாதிரி ஒரு குணநலன்களும் சேர்ந்து இருக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் வந்து அதிபதியா இருக்கிறதுனால எதையுமே வந்து மனசுல வந்து நேருக்கு நேரா எதுவும் பேசிடுவாங்க, மனசுல வந்து வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து விருச்சிக ராசியின் தன்மைகள் இருக்கும். ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி வந்து காலபுருஷ தத்துவத்திற்கு எட்டாம் வீடாக இருக்குது. எட்டாம் வீடாக இருக்கிறதுனா மறைமுகஸ்தானம் என்று சொல்வார்கள். ஒரு ஏதாவது ஒரு ரகசியம் அந்த மாதிரி ஒரு சில இது இவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு மன தெளிவுன்றது இருக்காதுங்க. என்னன்னா ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டு இருக்கும். நல்லா ஒரு மெடிடேஷன் பண்றது, ஆழ்நிலை தியானம் பண்றது, இது மூலியமா கொஞ்சம் மனக்குழப்பத்திலிருந்து இவங்க வந்து விடுபடலாம். இது வந்து விருச்சிக ராசியின் குணநலன்கள். ஆஹ் இப்ப வந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள் வந்து சொல்றேன் நான். சனி சனி பகவான் வந்து இப்ப பெயர்ச்சியாகி ஒரு ரெண்டு வாரம் ஆகுது. ரெண்டு வாரம் ஆகுறப்ப பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் அப்படின்னு பாக்குறப்ப சந்திரன்ல இருந்து திரிகோணத்துல வந்து சனி பகவான் வந்து ஐந்தாம் வீட்டுல இருக்காரு அப்படின்னு பாக்குறப்ப ஐந்தாம் வீடு நாடி ஜோதிட முறைப்படி பாத்தீங்கன்னா சந்திரனை வந்து சனி பகவான் மீது பயணம் பண்றாரு அப்படின்னு வச்சு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா என்னன்னா ஒரு தாய்க்கு ஒரு கால் வலி வர்றது, அதாவது இந்த விருச்சிக ராசியோட தாய்க்கு வந்து கால் வலி இந்த மாதிரி ஒரு சம்பந்தப்பட்ட இது இருக்கும். ஆஹ் மேலும் பாத்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம், அதாவது மன அழுத்தம் என்பது இந்த ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். அது வந்து ஒரு இதுவா இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து திரிகோணத்துல சனி பகவானுக்கு இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ஆழ்நிலை தியானம் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்குங்க இந்த டயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. சனி பகவான் இருக்கிற இடம் விருச்சிக ராசியில இருந்து சந்திரனுக்கு அந்த இடத்துக்கு போறதுனால ஒரு பூர்வீகத்துல ஒரு நல்ல ஒரு தன்மை, ஒரு ஏதாவது குலதெய்வத்தோட ஒரு அனுகிரகம் இந்த மாதிரி எல்லாம் அமையப்பட்டிருப்பாங்க. இந்த வருஷம் நல்லா இருக்கும். ஹம் விருச்சிக ராசி நேயர்கள் அனைவரும் அந்த மாதிரி நல்லா ஒரு அமைப்பு இருக்குங்க. உடல் நலம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து அவங்களுக்கு வந்து உடல் நலம் அப்படின்றது அதான் கால் வலி பிரச்சனை. அம்மாவுக்கு வந்து கால் வலி பிரச்சனை இருக்கும், இவங்களுக்கு மன அழுத்தம் அந்த மாதிரி தான் வரும். வேற ஒண்ணும் உடல் நிலையில வந்து அந்த அளவுக்கு பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்டது வந்து இருந்துகிட்டு இருக்கும். என்னன்னா என்ன பலகாரங்கள் இந்த மாதிரி வந்து அவாய்ட் பண்றது கொஞ்சம் நல்லதுங்க இந்த வருஷத்துக்கு. இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்டது பிரச்சனை வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து ஐந்துல வந்து பயணம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து இருப்பிடத்தை வந்து சுத்தமா வச்சுக்கணும். இருப்பிடம்னா வந்து ஒரு கழிவறைகள் சுத்தம் பண்றது, இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு அசுத்தமான இடங்களை சுத்தம் பண்ணி வைத்துக் கொள்வது. அதனால வந்து சனி பகவான் வந்து ஒரு நன்மைகள் எல்லாம் செய்வாரு. அதனால இந்த வருஷம் வந்து நீங்க வந்து அசுத்தமான இடங்கள், அந்த கழிவறைகள் இதெல்லாம் வந்து சுத்தம் பண்றது அடிக்கடி, இதனால சனி பகவானோட நன்மைகள் வந்து கிடைக்க பெறுவீங்க நீங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள் குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடம் ஆக சனி பகவான் வந்து அந்த இடத்துக்கு வராரு. அப்ப வந்து குழந்தைகள் குழந்தைகள் வந்து நல்ல ஒரு நிலைமையில தான் இவர் வருவாங்க. நல்ல ஒரு படிப்புல ஒரு நல்லா இருக்கும் இவங்களுக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான விருச்சிக ராசியின் குழந்தைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாகவே அமையும் வந்துங்க. அது மாதிரி பெண்களுக்கு ஒரு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து விருச்ச இது சனி பகவான் வந்து சந்திரன் வந்து திரிகோணத்துல வந்து சனி பகவான் வந்து இருக்கிறதுனால இந்த மாதிரி பெண்களுக்கு விருச்சிக ராசியின் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குரு பகவான் குரு பகவான் பாத்தீங்கன்னா மே வந்து பதினாலாம் தேதி பயிற்சி ஆகுறாரு. குரு பகவான் பயிற்சி ஆன பிறகு ஆனா அவர் வந்து மறைமுக ஸ்தானத்துக்கு மறைமுக ஸ்தானத்துல வந்து இருக்காரு குரு பகவான். இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆனா அங்க மறைமுக ஸ்தானத்துல இருந்து மிதுனத்துல இருந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியை வந்து பார்வையிடுவார். தனுசு ராசி வந்து ஏழாம் பார்வையாக இடும்போது குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பம் அமைய பெறுவது, விருச்சிக ராசியின் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு குடும்பம் அமைய பெறுவது, திருமணம் ஆகுவது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து மிதுனத்துல இருந்து பாத்தீங்கன்னா திரிகோண வீடான துலாம் ராசியை வந்து பார்வையிடுகிறார். துலாம் ராசியை பார்வையிடும் போது பாத்தீங்கன்னா அதே தான் அமைப்பு, காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடம். அப்ப குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகும் அப்படின்னு கண்டிப்பா இந்த அமைய இந்த ஆண்டு வந்து அமையும் குழந்தைக்கு வந்து.
அதே மாதிரி வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புலையும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையுது. இவங்க வந்து விருச்சிக ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்கோசரம் இடம் மாறுவது, தொழிலுக்கோசரம் இடம் மாறுவது, அந்த மாதிரி ஒரு அமைப்பும் இவங்களுக்கு எல்லாம் இருக்குதுங்க. அப்புறம் வந்து ஆஹ் கும்பராசி, கும்பராசியை வந்து குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்வையிடுகிறார். ஒன்பதாம் பார்வையாக பார்வையிடும் பொழுது அந்த ராசி பார்வை அது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வை வந்து பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானமாக பார்வையிடுகிறார். அப்ப வந்து நாலாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். நாலாம் இடத்தை பார்வையிடும் பொழுது ஏதாவது ஒரு வீடு, நிலபுலம் அந்த மாதிரி ஒரு அமைப்பும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சென்ற ஆண்டு பாத்தீங்கன்னா சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்த்து விருச்சிக ராசியை பார்த்து கொஞ்சம் ரொம்ப நெருக்கடியா தொழில்ல ஒரு தடை இந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. ஆனா இந்த வருஷம் வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா பார்வை இல்லை, சனி பகவானோட பார்வை வந்து இல்ல. குரு பகவானோட பார்வை பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துக்கு இருக்கு. குடும்பத்துல ஒரு பிரச்சனை, ஒரு தனம் வர்றது, இதெல்லாம் வந்து எல்லாமே விலகி போயிடும். நல்லா இருக்கும் உங்களுக்கு, த தனவரவு இருக்கும், குடும்பத்துல ஒரு பிரச்சனை இல்லாத இந்த வருஷம் நல்ல ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வந்து மே பதினெட்டாம் தேதி வருதுங்க. மே பதினெட்டாம் தேதி வரும்போது பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து கும்பத்துக்கு வராரு மீனத்துல இருந்து. அது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு நான்காம் வீடாக வராரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேது பகவான் வர்றது பாத்தீங்கன்னா சந்திரன்ல இருந்து விருச்சிக ராசியில இருந்து பத்தாம் இடத்துக்கு வராரு கேது. கேது வந்து பத்தாம் இடத்துக்கு வரும்போது அதாவது சிம்ம ராசிக்கு வராரு. கோயில்கள், நல்ல ஒரு கோயில்களுக்கு போறது, அதாவது மலை கோயில், மலை சார்ந்த கோயில்களுக்கு இந்த வருஷம் வந்து கண்டிப்பா போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவரும். இந்த மாதிரி நல்ல ஒரு பக்தி, ஒரு நல்ல ஒரு ஆன்மீக வழிபாடு, இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த வருஷம். அதே மாதிரி ராகு நான்குல வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு இடம் ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னு கூட ஒரு இடம் வாங்குறது கூட நல்லா மிக பிரம்மாண்டமாக வாங்குவது, மிக பிரம்மாண்டமாக கட்டுவது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இந்த வருஷம் விருச்சிக ராசிக்காரங்க வந்து அமைய பெற்றிருப்பீங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மனக்குழப்பத்துல இருந்து அம்மாவுக்கு வந்து கால் வலி வரும் அடிக்கடி, இந்த மாதிரி இந்த வருஷம் வந்து தொந்தரவு இருக்கும்னு சொன்னலங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றீங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமிக்கு பாலபிஷேகம் பண்ணுங்க அம்மனுக்கு, அங்காள அம்மனுக்கு பாலபிஷேகம் பண்ணு பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதிப்புல இருந்து ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பீங்க. ஏதாவது கொஞ்சம் கால் வலி இருக்கும், இருங்க, இல்ல சுத்தமா விலகுன்னு சொல்ல சொல்ல முடியாதுங்க. ஆனா கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மன அழுத்தம் குறைவதற்கு மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, அது வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகரை போய் பார்த்துட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகரை போய் வழிபாடு செய்யும் போது அதுவும் பௌர்ணமியில செஞ்சீங்கன்னா இன்னும் ஒரு சிறப்பா இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் முருகரை போய் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து மீனத்தோட வீட்டுல வந்து வராரு. வரும்போது பாத்தீங்கன்னா அங்க நீங்க திருச்செந்தூர் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான ஆனாக அமையும். அதே மாதிரி நான் இன்னொன்னு சொன்னேங்க, அசுத்தமான இடங்களை வந்து நல்லா சுத்தமா வச்சுக்கிறது, அது வந்து சனி பகவான் உங்களுக்கு நன்மை செய்வார் இந்த வருஷம் வந்து. அதனால அதையும் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு கழிவறைகள் கழுவுவது இதெல்லாம் வந்து நல்லா சுத்தபத்தமா வச்சுக்கணும் வீட்டை, வீட்டுல கழிவறைகள்லாம். இதெல்லாம் வந்து சனி பகவான் நன்மை செய்வாருங்க. ரொம்ப நன்றிங்க.
மேலும் என்னுடைய என்னோட வந்து ஜாதகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னோட ஃபோன் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தமிழ் செல்வி. என்னுடைய phone number nine zero eight zero three eight three one double two. என் என்னோட ஃபோன் நம்பர் வந்து ஃபோன் கால் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு நேரம் எடுக்க மாட்டேன், வேலையாக இருந்தேன்னா. அதனால நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு கூட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. மிக்க நன்றி. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.